நான் நிறைய ஆண்கள் கிட்டே கேட்டிருக்கேன் ஏங்க உங்க வைஃப் உங்களுக்கு ஃப்ரெண்ட் இல்லையா எங்க மேடம் பேசினாலே சண்டை வருது வாயை திறந்தாலே சண்டை தான் மேடம் நான் ஒரு விஷயம் ரொம்ப நுட்பமாக ஒரு விஷயம் சொல்கிறேன் பொருளாதார உறவுகள் இந்த ரெண்டு டாப்பிக்லேயும் இல்லாமல் பொது விஷயங்களை பேசி பழகுகின்ற தம்பதியினரின் முதுமை வயது மிக ரம்யமாக இருக்கும் ரொம்ப ரம்யமாக இருக்கும் பொருளாதார சண்டையோ உறவு சண்டையோ இல்லாமல் பேசுவது பல நேரங்களில் நான் சொல்றேனே சார் நான் பல தடவை சொல்லியிருக்கேன் சார் பெண்களுக்கு என்ன வேணும் தெரியுமா ஒன்றும் இல்லைங்க ரொம்ப சிம்பிள்ங்க நீங்க அவங்க கிட்ட பேசணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க வீட்டில் ரெண்டு அவங்க பேசுறத நீங்க கேட்கணும்னு எதிர்பார்க்குறாங்க அவ்வளோ ரெண்டும் செய்யறதே இல்லையே சாப்பிட்டாச்சா பதினோரு மணிக்கு குழந்தைங்களாம் சாப்பிட்டாச்சா செலவு கேதா காசு வேணுமா முடிச்சிட்ருக்கிறேன் இன்னும் தூங்கு இது சொல்கிறதுக்கு எதுக்கு நீ இப்போ ஒன்றும் இல்லை இப்போ இங்கே வந்துட்டு போனீங்கல்ல ஒம்போதரை மணிக்கு வீட்டில் ஆரம்பிக்கும் தோசைக்கல் வைக்கிறதுலருந்து பதினொன்றரை பன்னெண்டு வரைக்கும் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ரெண்டு பேரும் பேசுனதையும் சொல்லி முடிச்சுட்டு தான் பொம்பளைங்க தூங்குவாங்க ஆண்கள் ஆ எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு என்ன சாப்பாடு அவங்க என்ன பேசுனா அவங்களாம் பேசுகிறது தான் கேட்டுட்டு தானே இருக்கிற அதான் பேசுனாங்க காலை வேலைக்கு போகணும்ப்பா ஏன்ப்பா கூப்பிட்டேன் வந்தியா வரலல ஓ இது ஆண்கள் மொழி இது பெண்களுக்கு பிடிக்காது நாங்கள் அந்த மாதிரி பேசுகிற ஆண்கள் என்ன பண்ணுவோம் தெரியுமா சொல்லட்டுமா இப்போ ஒன்றும் சொல்ல மாட்டோம் உங்களுக்கு அறுபத்தஞ்சு வயசு ஆகட்டோன்னு காத்துட்ருப்போம் அப்புறமா ஒன்று எடுத்து அப்புறம் குத்துதே கொடையுதுன்னு இருப்பீங்க வீட்டுக்கு போனால் நிம்மதியே இல்லை மேடம் எப்படி இருக்கும் முப்பது வயசுலேயே அந்த நிம்மதியை நீ தேடி இருக்கணும் இல்ல இல்ல அவமானப்படுத்தினல்லை அனுபவி அறுபத்தஞ்சில் கன்னு மாதிரி இருக்கும் வைஃப்